வணக்கம். வெளியே வந்த கையோடு நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே வண்டியை விட்டு senthil balaji அவர்கள் நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்களை அமலாக்கத்துறை கைது செய்தது. அதன்படி கடந்த 15 மாதங்களாக senthil balaji அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இதற்கிடையே பலமுறை senthil balaji தரப்பில் ஜாமீன் கோரப்பட்டும் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் இன்றைய தினம் senthil balaji அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிடப்பட்டது. இது முதலமைச்சர் mk Stalin உட்பட திமுகவினர் மத்தியில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் senthil balaji அவர்கள் வெளியேறுவதை முன்னிட்டு திமுகவினர் பலர் பட்டாசு வெடித்து கொண்டாடி வருகின்றனர். இதற்கிடையே இன்றைய தினம் senthil balaji அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்துள்ள நிலையில் நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க அவரது வீட்டிற்கு செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது senthil balaji அவர்கள் சிறை சென்ற பிறகு அவருக்காக சட்ட ரீதியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு உதவிகளை செய்தார். குறிப்பாக senthil balaji அவர்களுக்காக ஆளுநர் RN Ravi அவர்களிடமே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மோதல் போக்கையும் கடைபிடித்தார். மேலும் சிறையில் இருந்த சமயத்தில் அடிக்கடி senthil balaji அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் கட்சியின் தலைவர் என்ற முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரிலே சென்று senthil balaji அவர்களிடம் நலம் விசாரித்து ஆறுதல் கூறினார். அது மட்டுமல்லாது தற்போது senthil balaji அவர்கள் வெளியேறுவதற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள்தான் முக்கிய காரணம் என்றே கூறலாம். அதாவது கட்சி ரீதியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் senthil balaji அவர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்தார். முக்கியமாக திமுகவின் முக்கிய வழக்கறிஞர்கள் பலரையும் senthil balaji அவர்களுக்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் களமிறக்கினார். இந்த நிலையில்தான் தற்போது 15 மாதங்களுக்கு பிறகு senthil balaji அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்து வெளியே வந்துள்ளார். மேலும் விரைவில் அமைச்சரவை மாற்றம் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீண்டும் senthil balaji அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். இதற்கிடையே இன்று மாலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக டெல்லி பயணம் மேற்கொள்கிறார். இதனால் தற்போது ஜாமீனில் வெளிவந்துள்ள senthil balaji அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லி செல்வதற்குள்ளாக அவரை சந்தித்து நன்றி தெரிவிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லி சென்று திரும்பிய கையோடு அமைச்சரவை மாற்றமும் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்களுக்கு பதவியேற்பு விழாவும் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் 15 மாதங்களுக்கு மேலாக சிறையிலிருந்த senthil balaji அவர்களுக்கு இன்றைய தினம் ஜாமீன் கிடைத்துள்ள நிலையில் வெளிவந்த கையோடு நேராக senthil balaji அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க இருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.